ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னை ஒருத்தவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க. இப்போ எங்கள் அண்ணன் தம்பிங்க வந்து எங்கள் வீட்டுக்காரரோட அண்ணன் தம்பிங்க சேர்த்து மூணு பேர், அவரையும் சேர்த்து மூணு பேர். அவங்களாம் லேண்ட் வாங்கிட்டாங்களாம், நீங்கள் ஏன் வாங்கலைன்னு கேட்டாங்க. எங்கள் வீட்டில் நடக்கிறது உங்களுக்கு தெரியுமா? அவங்க வாங்கிட்டாங்க, பிரச்சனை இல்லை, அவங்க நல்லா இருந்தால் சரி தான், ஓகேவா? நீங்கள் வாங்கலைன்னு சொல்லி கேட்குறீங்களே, எங்கள் வீட்டில் என் பர்சனலாக எங்களுக்குள்ளே என்ன ரீசன் இருக்குது உங்களுக்கு தெரியுமா? ஏன் நீங்கள் ஒரு வார்த்தை விட முன்னாடி அதை கேளுங்க. ஏன் அப்படி நம்ம கேட்கணும்? அவங்க வாங்குவாங்க அப்படின்னு விட்டுட்டு போயின்னே இருக்கணும். அதுவும் ஒரு கொஷினாக வந்து நிற்கிறீங்க. அவங்க என்ன ரீசன், மெடிக்கல் ரீசனாக இருக்கும், இல்லை அவங்க வீட்டில் வேறு யாருக்கோ உடம்பு சரியில்லை, அதுக்காக செலவு பண்ணியிருப்பாங்க. எனக்கும் அந்த மாரி தான், எனக்கு மெடிக்கல் ரீசன் தான் அதிகமாக. எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து கிட்னியில் கல் இருக்கிறதால அதுக்கு செலவு பண்ணிட்டோம். பையன் வேறு, சின்ன பையன் இறந்துட்டான், அதனால் அவனுக்கு செலவு பண்ணிட்டு கரெக்டாக. இதுமாரி எதுவுமே கேட்காதீங்க. அதேமாரி உங்கள் வீட்டில் இதேமாரி யாராவது உங்களுக்கு கேட்டுக்கிறாங்களான்னு மெசேஜ் பண்ணுங்கள்.